அண்மையில் வந்திருக்கிற செய்தி, ஹரியானாவில் பாஜகவிற்கு எதிராக போராட்டம் தொடர்ந்து வருகிறது. ஹரியானா மாநிலத்தில் பாஜக மற்றும் கூட்டணி கட்சி வேட்பாளர்களுக்கு எதிராக விவசாயிகள் தொடர் போராட்டத்தை நடத்தி வருகின்றனர். விவசாயிகளின் முற்றுகையால் பாஜக மற்றும் கூட்டணி கட்சி வேட்பாளர்கள் பிரச்சாரம் செய்ய முடியாமல் திணறி வருகின்றனர். கிசான் தொகுதியின் வேட்பாளர் நைனா சௌதாலா பிரச்சாரம் செய்ய சென்றபோது அவரை முற்றுகையிட்டு விவசாயிகள் போராட்டம் நடத்தினர். தட்கான் உச்சனா ஆகிய இடங்களில் பிரச்சாரம் செய்ய சென்ற நைனா சௌதாலாவை விவசாயிகள் முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தினர். விவசாயிகளினுடைய தொடர் போராட்டத்தை அடுத்து பிரச்சாரம் செய்ய முடியாமல் பாதியில் திரும்பினார் பாஜக கூட்டணி வேட்பாளர் நைனா சௌதாலா. இது தொடர்பான விவரங்களை நம்முடைய டெல்லி சிறப்பு செய்தியாளர் பால்முருகனிடம் கேட்கலாம். வணக்கம் பால்முருகன், ஹரியானாவில் இப்ப எந்த அளவுக்கு இருக்கு நிலைமை? போராட்டம் தீவிரமாக இருக்கிறதா? விவசாயிகளுடைய போராட்டம் குறித்து தகவல் சொல்லுங்க.
அதாவது விவசாயிகள் தற்போது பாஜக வேட்பாளர்களையும் பாஜக கூட்டணி கட்சி வேட்பாளர்களையும் பிரச்சாரத்துக்கு செல்லும் இடங்களில் எல்லாம் முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தி வருவதைத்தான் பார்க்க முடிகிறது. அதாவது பாஜக வேட்பாளர்கள் செல்லக்கூடிய இடங்களில் எல்லாம் கருப்பு கொடி காண்பித்தும் அவர்களுக்கு எதிராக விவசாயிகளுக்கு என்ன நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டது பிஜேபி ஆட்சியின் போது என்கிற கேள்விகள் எல்லாம் எழுப்பி போராட்டங்களை நடத்தி வருகிறார்கள். அதாவது தங்களுடைய டெல்லி முற்றுகை போராட்டத்தை தடுத்து ஹரியானா எல்லையிலேயே தடுத்து நிறுத்தியது எதனால், குறைந்தபட்ச ஆதரவு விலை வழங்க சட்டம் இயற்றாதது எதனால் போன்ற கேள்விகளை தொடர்ந்து எழுப்பி விவசாயிகள் வேட்பாளர்களுக்கு எதிராக போராட்டங்களை நடத்தி வருகிறார்கள். அந்த வகையில் தான் தற்போது ஜேஜேபி வேட்பாளர் இவர் ஹிசார் தொகுதியினுடைய வேட்பாளராக இருக்கிறார். அவரை விவசாயிகள் முற்றுகையிட்டு தற்போது தடுத்து நிற்கிறார்கள். ஹிசார் தொகுதி வேட்பாளரான இவர் தர்கான், உச்சானா போன்ற இடங்களை பிரச்சாரத்துக்கு சென்ற போதுதான் விவசாயிகள் இவரை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தி இருக்கிறார்கள். இந்த நைனா சௌதாலா என்பவர் அதாவது முன்னாள் துணை முதலமைச்சர் துஷ்யந்த் சௌதாலாவினுடைய தாயார் என்பது குறிப்பிடத்தக்கது. தற்போது பாஜக வேட்பாளர்களுக்கு மட்டுமல்ல, கூட்டணி கட்சியான ஜேஜேபி வேட்பாளர்களும் அங்கு பிரச்சாரம் செய்ய முடியாமல் திணறி வருகிறார்கள். மாநிலம் முழுவதுமே விவசாயிகள் பாஜக மற்றும் அவருடைய கூட்டணி கட்சி வேட்பாளர்களுக்கு எதிராக தொடர் போராட்டங்களை நடத்தி வருவதால் பிரச்சாரம் செய்ய முடியாமல் தொடர்ந்து பாஜகவும் பாஜக கூட்டணி கட்சிகளும் திணறி வருகின்றன. உமா.
நன்றி பால்முருகன்.